வந்து அதிமுக தான். இன்னைக்கு இந்த ஒரு திட்டம்லாம் அப்படி அன்னைக்கு ஒண்ணுமெல்லாம் வாங்கி விட்டாங்க. இன்னைக்கு இந்த திட்டம்லாம் எங்க இருக்குன்னு தெரியாம போச்சு. இன்னைக்கு அவங்களோட திட்டம்லாம் என்னன்னா, மணல் கலாங்கணும், முருகமலையில காலி, புதுப்பட்டியில இருக்க முருகமலை காலி. ஒரு நாளைக்கு இருநூறு லோடு கேரளாக்கு அனுப்புறான். அது எவன் அனுப்புறானே தெரியல. அங்கிட்டு பார்த்தா விருவீட்டு லைன்ல கல்லு இருக்கு பாருங்க. தூத்துக்குடிக்கு சிலை செய்ய கல்லை கடத்துறான். விராலிப்பட்டில இருந்து விருவீட்டு லைன்ல இருந்து பேரூர் வழியாக கல்லு போகுது. நம்ம வத்தலக்குண்டு ஒன்றியத்தினுடைய கனிம வளங்களை களவாண்டுகிட்டு இருக்காங்க. இந்த திருட்டு மாடல் தான் திராவிட மாடல். ஒரு திட்டம் நல்ல திட்டம் இந்த ஊருக்கு வந்திருக்கா சொல்லுங்க? ஒரு திட்டம். வத்தலக்குண்டு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியை போய் பாருங்க. சுகருக்கு மாத்திரை இல்ல, டாக்டர் இல்ல, பாம்பு கடிக்கு மாத்திரை இல்ல. இப்படி இப்போதைக்கு வந்து திமுக ஒரே இது என்னன்னா, அதாவது நம்ம சந்தர்ப்பவாத கூட்டணி. ஏயா நாங்க யாரு கூடயோ கூட்டணி வைக்கிறோம், உனக்கு என்ன வந்துச்சு வலிச்சிச்சு? இல்ல ஸ்டாலினுக்கு வலிக்குதா, இல்ல காங்கிரஸ் செல்வ பெருந்தகைக்கு வலிக்குதா, இல்ல திருமாவளவனுக்கு வலிக்குதா, இல்ல கம்யூனிஸ்டுக்கு வலிக்குதா? எதுக்கு நாங்க யாரோட பிஜேபி கூட்டணி? உங்களுக்கு என்ன பிரச்சனை? பிஜேபி கூட அதிமுக கூட்டணி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைக்கிறோம். இதை எந்த மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க ஓட்டு போட. உனக்கு என்ன வலிக்குது? ஏன் பதற? ஏன் மேல இருந்து கீழே வரைக்கும் பதறாங்க? மதவாத கூட்டணி, நாங்க மதவாத கூட்டணின்னு நீ சொல்றீல்ல, சந்தர்ப்பவாத கூட்டணிங்கிற. நீங்க கூட்டணி வந்து சந்தர்ப்பவாத கூட்டணி, அவங்க கூட்டணி. உங்க கூட்டணிக்கு என்ன பேரு தெரியுமா? இன துரோக கூட்டணி. காங்கிரஸ் திமுக கூட்டணி வந்து இன துரோக கூட்டணி. இந்த இன துரோக கூட்டணிக்கு நீங்க ஓட்டு போடக்கூடாது. ஏன் இன துரோக கூட்டணி நான் சொல்றேன்? ஏங்க, கொத்து கொத்தா தமிழரை கொண்டாங்க, கொத்து கொத்தா தமிழரை கொண்டான். ரெண்டு லட்சம் தமிழர்கள் கொலை செய்யப்பட்டான். முள்ளி வாய்க்கால ரெண்டு லட்சம் தமிழரை கொலை செய்யறதுக்கு காரணம் இருந்தா காங்கிரஸ்காரன். அவனோட கூட்டணி வச்சிருக்க. இந்த கூட்டணிக்கு பேர் தான் இன துரோக கூட்டணி. ஒவ்வொரு மானமுள்ள தமிழனும் வந்து திமுக ஓட்டு போடக்கூடாது. ஒரு மானமுள்ள தமிழ திமுக ஓட்டு போடுறதுக்கு வந்து ஒரு இனத்துக்கு துரோகம் செஞ்சதுக்கு சமம். முள்ளி வாய்க்கால்ல ரெண்டரை லட்சம் தமிழரை கொலை பண்றதுக்கு காரணமா இருந்தா காங்கிரஸ். அந்த கூட்டணி வந்து நல்ல கூட்டணியா? கம்யூனிஸ்ட் சொல்றான் நாங்க வந்து மதவாத சந்தர்ப்பவாத கூட்டணின்னு. மதுரையில லீலாவதி கம்யூனிஸ்ட் கவுன்சிலர் லீலாவதிய ஓட ஓட வெட்டினாங்க.
ஓட ஓட வெட்டி கொலை பண்ணாங்க லீலாவதிங்கிற கம்யூனிஸ்ட். அந்த கூட்டணி உங்களுக்கு வந்து நல்ல கூட்டணியா? திருமாவளவன் பதறாரு, பானை உடைஞ்சிரும்னு. எதுக்கு பதறீங்க? பதறதுக்கு என்ன கண்டுக்கு? மேல வளத்துல போய் மலத்தை கலக்குனாங்க. அவர்னால அது திருமாவளவனால அந்த ஊருக்குள்ள போயிட்டு வர முடிஞ்சா? இதுதான் உங்களுக்கு, இதுதான் இனத்துரோக கூட்டணி. இந்த மேடையில இருந்து சொல்றோம்யா, இனத்துரோக கூட்டணி திமுக கூட்டணி. இந்த இனத்துரோக கூட்டணியை வந்து நம்ம முறியடிக்கணும்னா நம்ம தலைமையில பிஜேபி தான் கூட்டணி. அதுல எந்த நாங்க ஒண்ணு நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க. ஏன் ஊங்குறதுக்கெல்லாம் நாங்க வந்து இஸ்லாமியர் பாதுகாவலருங்கிறான். இஸ்லாமியர் பாதுகாவலர் ஸ்டாலின். இந்த இஸ்லாமியர் பாதுகாவலரான ஸ்டாலின் அவர்களே, உங்க ஆட்சியில உங்க கட்சி, இப்ப எங்க கட்சிக்கு தலைவர் வந்து தமிழ் மகன் ஹுசேன், அவர் ஒரு முஸ்லீம். அவர் தான் யார அவரு நம்ம கட்சி அதிமுகவுடைய தலைவர். இப்ப திமுகவுல சாதிக் பாட்சான்னு ஒருத்தர் இருந்தாரு பொருளாளர். அவர் குடும்பம் இன்னைக்கு எங்க இருக்கு? வத்தலக்குண்டுல இஸ்லாமியர்கள் எத்தனை பேர் இருக்காங்க கட்சியில. அவங்களுக்கு யாருக்குனாச்சும் ஒரு வேலை வாங்கி கொடுத்துருக்கீங்களா? முதல் வருஷம் வந்துட்டீங்க, அப்பையும் வேலை வாங்கி கொடுக்கல. இந்த நாலாண்டு காலத்துல ஒரு இஸ்லாமியருக்கு வேலை வாங்கி கொடுத்துருப்பீங்களா? அன்னைக்கெல்லாம் மேடை போட்டு மாவட்ட செயலாளர் பயங்கர வீரவசனமா பேசினாரு, நாங்க வந்து இஸ்லாமியர் பாதுகாவலர். என்னையா நீங்க என்னத்தை பாதுகாத்தீங்க? உங்களாலதான் இந்த சமுதாயமே கேவலப்பட்டு நிக்குது. ஒரு அஞ்சு புரோட்டாக்கு ஒரு நாரச்சலா போய் அடிச்சு நொறுக்கிறான் ஒரு கடையா. அந்த வரலாறு உனக்கு தெரியும்ல? நீ அப்ப நீ தானே அமைச்சரா இருந்தா, நீ தானே மாவட்ட செயலாளரா இருந்தா, ஒரு புரோட்டா கடையா இஸ்லாமியர் கடையா அடிச்சு நொறுக்கிட்டான். இன்னைக்கு வரைக்கும் அந்த அங்க போய் கேட்க போன இஸ்லாமியர் கூட அடிச்சு வரட்டினான், திமுக காரங்க அடிச்சு வரட்டினான். இன்னைக்கு வரைக்கும் உங்க அமைச்சர் என்ன நடவடிக்கை எடுத்தீங்க அவங்க மேல? நீங்க தான் இஸ்லாமிய பாதுகாவலரா? ஏன் இப்படி வேஷம் போட்டுக்கிட்டு சும்மா இருக்க இளைஞர்களை வந்து தூண்டி விட்டுக்கிட்டு இருக்கீங்க? நீங்க உண்மையான கபட நாடாதாரியா. நாங்க எட்டு பேருக்கு இஸ்லாமியருக்கு வேலை போட்டு கொடுத்துருக்கோம் அண்ணா பேர்ல. நீங்க ஒரு முஸ்லீமுக்கு வேலை போட்டு கொடுத்துருக்கீங்களா? சொல்லுங்க பாப்பா. சும்மா பேசுற ஊரா அவங்களுக்கு வந்து ஒரு பேச்சுல மயக்கணும்னு ஆசைப்படுறீங்க. தயவு செய்து ஒரு மதத்தை சார்ந்து உங்களுடைய அரசியல் அரசியலை இறக்கி மதத்தை உண்டு பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க வந்து எல்லா நீங்க இதுவரைக்கும் எந்த விதமான நன்மையும் வத்தலக்குண்டுக்கு இஸ்லாமியருக்கு செஞ்சதே இல்லை. ஏன்னா அதை விட்டு போட்டு நாங்க வந்து ஊங்குறீங்களா ஒரு மதவாத கூட்டணி, நீங்க மதவாத கூட்டணி நீ சொல்லாத, சந்தர்ப்பவாத கூட்டணி நீ சொல்லாத, கட்சி எங்க கட்சி, நாங்க யாருக்கு வேணாலும் கூட்டணி வைக்க, உனக்கு என்ன வலிச்சிட்டு ஓ வேலையை பார்த்துட்டு போ, உன்னை வீட்டுக்கு அனுப்புற காலம் வெகு தூரம் இல்ல.
அதுதானே அரசியல் ஆன்மங்கிறது. எழுத்து நிக்கணும்ல. நீ எதுக்கு ஊர் ஊரா போய்கிட்டு நான் சந்தர்ப்பவாத கூட்டணி சந்தர்ப்பவாத கூட்டணின்னு இதெல்லாம் தயவு செய்து பேச விட்டுட்டு, என்ன நீங்க எதிர்கட்சி ஆகிறதுக்கு நாங்க இல்ல, அரசு ஊழியர்களே உங்களை எதிர்கட்சி எதிர்கட்சி இது கூட தகுதி இல்லாத திமுக. ஏன் இதை சொல்றேன்னா, இன்னைக்கு பஞ்சாயத்து போர்டு நிலைமையை பாருங்க. வத்தலக்குண்டு பஞ்சாயத்து போர்டுல இது வரைக்கும் ஒரு வேலை கூட பண்ணல, ஒரு வேலை கூட பண்ணலங்க. வெறும் ஐம்பத்தி அஞ்சு கோடி ரூபாய்க்கு வாட்டர் லைன், எல்லா வீட்லயும் மீட்டர் போடுறதுக்கு வாட்டர் லைன் போடுறான். தெருவை பூரா தோண்டி போட்டிருக்கான். எல்லா தெருவும் நாசமா கிடக்கு, போச்சு. எங்கேயுமே மக்கள் நடக்கவே முடியல. அந்த அளவுக்கு வத்தலக்குண்டு பேர் வச்சு ரொம்ப கேவலமா போயிருக்கு. நானும் ஒரு நாலு கூட்டத்துல சொல்லிட்டேன், எப்பா ஈவோ அந்த இப்ப கடை மார்க்கெட்டு இதெல்லாம் ஏலத்துக்கு விடுங்கப்பா. ஆனா இது வரைக்கும் ஏலம் விட்ட பாடும். ஆனா அவங்க பீரியடு முடிய போகுது, இன்னும் எட்டு மாசம். அதிகாரி பெருமக்கள்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போங்க, இன்னும் எட்டு மாசம் தான் இருக்கு. நீங்க நினைக்கிற மாதிரி திமுக வந்து எதிர்கட்சி நிலைமை கூட வராது. அதனால அதிகாரி வந்து திமுக ஆதரவா எதுவும் செய்யாதீங்க. ஏன்னா இந்த கூட்டத்தின் வாயில சொல்றேன், ஊங்கிறதுக்கெல்லாம் வந்து இப்ப ஈஓ வந்து நாங்க போன் போட்டா எடுக்கவே மாட்டாரு, எம்முடோ பிரச்சனை. இன்னைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பெரிய விஷயம் என்னன்னாங்க, ஒரு இந்த அதாவது ஒரு திட்டமிடுதால ஆட்சி திராவிட மாடல் ஆட்சிங்கிறது ஒரு உதாரணம் சொல்றேன். மஞ்சளாறு ஆறு போகுது, மஞ்சளாறு ஆறுல போய் சமுதாய கூடம் கட்டுறதுக்கு ஒரு இருபது லட்சம் ரூபாய் செலவழிச்சு பூமி பூச போடுறான். யோ என்னையா நீ ஈஓவா இல்ல என்னையா அந்த ஆட்டம் என்ன என்ன படிச்சுட்டு வந்தாங்களா படிக்காம வந்தாங்களா? ஒரு ரெக்கார்டை பார்க்க வேணாமா? மஞ்சளாறுக்குள்ள போய் பூமி பூச போடுறாங்க. நாங்க என்னையா அப்படின்னு கேட்டா மஞ்சளாறுல இருந்து இப்ப வந்து கல்லர் ஸ்டூலுக்கு தாவிட்டாங்க. ஏங்க அது வந்து ஒரு சமுதாயத்துக்கு சேர்ந்த இடம், அதை எதுக்கு நீங்க டிஸ்டர்ப் பண்றீங்க? உங்க நீங்க ஊரா திமுக காரங்க பூரா ரெண்டு ஏக்கர் இடமா ஏகப்பட்ட இடத்த பட்டா போட்டு வச்சிருக்கீங்க. புதுப்பட்டிக்குள்ள வாங்க, நாங்களே அறுபது சென்ட் ஐம்பது சென்ட்லாம் புறம்போக்கு இடம் இருக்கு, நாங்களே காமிக்கிறோம், ரோட்டு மேலே இருக்கு. அதெல்லாம் விட்டு போட்டு கல்லர் ஸ்கூல் இடத்த நாங்க வந்து சமுதாய கூடம் கட்டுறோம்னு சொல்லி அது பிரச்சனைகளை பண்ணாதீங்க. உங்களுக்கு பிரச்சனை என்னன்னா ஊரை வந்து பதட்டமா வச்சுக்கிறேன். ஒண்ணு சிறுபான்மைன்னு கூப்பிடுவீங்க, இல்லாட்டினா வேற எதுனாச்சும் ஒரு இதை சொல்லி வம்பிழுப்பீங்க. இதெல்லாம் விட்டு போட்டு நீங்க வீட்டுக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டீங்க. அதனால வந்து கொஞ்சம் பாத்துக்குங்க, எல்லாருக்கும் எல்லா விஷயம் தெரியும். நீங்க ஓட்டாத்தான் எஃப்ஐஆர் இல்ல. ஆயிரம் ரூபா ஆயிரம் கோடி கடன் இருக்கான்னு ஒருத்தன் போஸ்ட் ஓட்டுறான். அந்த போஸ்ட் உடனே நம்ம காவல்துறை அதிகாரி வந்து என் மேல, சுரேஷ் மேல, நம்ம அசோக்கு, குமரேசன் மேல வழக்கு போடுறாரு. ஏ களவாண்டவன் அவன் அங்க இருக்கான் மெட்ராஸ்ல, அவன் மேல வழக்கு போடாம எங்க மேல வழக்கு போட்டு என்ன செய்ய போறீங்க? இப்படி வந்து எதுக்கு எடுத்தாலும் ஒரு மாவட்ட செயலாளர் தன்னுடைய பதவியை மறந்து ஒரு பழி வாங்குற எண்ணத்துல வந்து எப்ப பார்த்தாலும் ஒரு வழக்கு போடு. என்ன வழக்கு போட்டு என்ன செய்ய போற? இந்த வழக்கு ஓ மேல போடுறது கொஞ்ச நேரம் ஆகிறதா? இல்ல ஓ மேல போடுறதுக்கு எம்பிட்டு நேரம் ஆகும்? அடுத்து அடுத்த ஆட்சிக்கு வந்தா எதுவும் நாங்க சொன்ன அதிகாரம் செய்ய மாட்டாங்களா? அண்ணா திமுக திமுக ஆட்சிக்கு வந்து நாலு வருஷத்துல என் மேல பதிமூணு எஃப்ஐஆர் போட்டிருக்க. என்ன என்ன நினைச்சுக்கிட்டு போடுற? இதெல்லாம் என்ன, இதெல்லாம் சமாளிக்க முடியாதுன்னு நினைக்கிறியா? தம்பி மாவட்ட செயலாளர் எல்லாத்தையும் சமாளிக்க நான் தயார். நீ ஆயிரம் ரூபாய் செஞ்சா ஆயிரத்தி ஒரு ரூபாய் நாங்க செய்வோம், ஐயாயிரம் ரூபாய் செஞ்சா ஐயாயிரத்தி ஐநூறு செய்வோம். சட்டம் மாறும், ஆட்சி மாறும். தயவு செய்து உன்னோட ஸ்டைல மாத்திக்க. சும்மா புறம்போக்கு பயில சொல்றான்னு சொல்லி வழக்கு போடுறது நிப்பாட்டிட்டு சட்டத்துக்கு ஆட்சியை நடத்து. உருக்கப்ப எட்டு மாசம் நீ என்ன உங்களுடைய லட்சணம்லாம் நம்ம ஓ ஆர் ராஜேந்திரன் கேட்டா தெரியும். ஓ ஆர் ராஜேந்திரன் ஏறக்குறைய முப்பது வருஷம் திமுக உழைச்ச ஒப்பற்ற தலைவர், எங்க யூனியன் சேர்மன், மதுரை சிண்டிகேட் உறுப்பினர், ஒன்றிய செயலாளர் இருபது வருஷம். உங்களோட வாரிசு அரசியல் பொறுக்காம தான் இங்க வந்து இந்த மேடையில உட்கார்ந்துருக்காரு. இன்னைக்கு நீ அடுத்து உன் மய, அடுத்து உன் பேர, இதை வந்து ராஜேந்திரன் பொறுத்துக்குருவாரா? வீரமுள்ள ஆண்மான வெளியேறி வந்து அண்ணா என்ப வேஷ்டி கட்டி உட்கார்ந்துருக்காரு. காரணம் என்ன? இது மாதிரி இன்னும் இன்னும் வர்றதுக்கு ஆள் ரெடியா இருக்காங்க. இது மாதிரி ஆள் வர்றதுக்கு ரெடியா ஆகிக்கிட்டு இருக்காங்க. தயவு செய்து அராஜக அரசியலை இன்னும் எட்டு மாசத்துக்கு கையில் எடுக்காத. உங்க நன்மைக்கு சொல்றேன். நீங்க எப்ப பார்த்தாலும் நம்ம கட்சிக்காரன் மேல வழக்கு போடுறேன் வழக்கு போடுறேன்னு போட்டீங்கன்னா அது மீண்டும் மீண்டும் உனக்கு சொல்றேன், அது பாதிப்பு உனக்கு ஏற்படுத்தும். பார்த்துக்குங்க. என்ன அதனால இந்த கூட்டத்திலிருந்து திமுக கூட்டணியை இனிமேல் வந்து திமுக கூட்டணி இந்தியா கூட்டணின்னு சொல்லாதீங்க. இன துரோக கூட்டணி, இன துரோக கூட்டணி திமுக கூட்டணி. ரெண்டு லட்சம் தமிழர்களை கொண்ட கூட்டணி திமுக கூட்டணி. இந்த திமுக கூட்டணியை வீட்டுக்கு அனுப்புவதற்கு தான் இந்த மேதின பொதுக்கூட்டத்திற்கு, இந்த மாபெரும் மேதின பொதுக்கூட்டத்திற்கு வந்த அனைவரும் வருக வருக என மீண்டும் வரவேற்று, வரும் சட்டமன்ற தேர்தலில் நிலக்கோட்டையில் அதிகப்படியான வாக்கு, நிலக்கோட்டை வந்து எப்பயுமே இலக்கோட்டை தான், நிலக்கோட்டையில் அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்துல நம்மளுடைய கழக நிரந்தர பொதுச்செயலாளர் அவர்கள் எடப்பாடியார் யாரை கையை நீட்டுறாங்களோ அவங்களுக்கு இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் என இருகரம் கூப்பி கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அடுத்தபடியாக.